பப்பாளி சாப்பிட்டா இல்லை ஃபேஸில் அப்ளை பண்ணால் பப்பாளி கலரில் தக தகன்னு மின்னலான்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பப்பாளியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். பப்பாளியில் யூட்ரஸ் மசில் கான்ட்ராக்ஷனுக்கு உதவுற கரோட்டின் இருக்குது. இந்த கரோட்டின் என்ன பண்ணுன்னா உடம்புல ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் உற்பத்தியை தூண்டுது. இது மூலமாக மென்ஸ்ட்ரேஷனை இன்டியூஸ் பண்ணி பீரியட் ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்ணுது. நீர்க்கட்டி கால தாமதமான பீரியட்ஸ் பிரச்சனை நமக்கு இருந்ததுன்னா நமக்கெல்லாம் பெரிய கிஃப்ட்டு தாங்க இந்த பப்பாளி. பப்பாளி அல்சைமர் நோய்க்கு பெரிய சப்போர்ட்டிங் பில்லராக செயல்படுது. பப்பாளியில் கிளைசமிக் இண்டெக்ஸ் கூட ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் பயப்படாமல் இந்த பப்பாளியை சாப்பிட்லாம். பப்பாளியில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ்க்கு பெரிய ரிலீஃபாக இருக்குங்க. நீங்கள் டெய்லி பப்பாளி எடுத்துக்கிட்டால் மோஷன் சிக்னஸ்க்கு எடுக்கிற மெடிக்கேஷன்ஸை நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். அன்ரைப்பன் பப்பாயா, அதாவது பப்பாளி காய், அதில் நிறையா டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் இருக்குங்க. இந்த என்சைம்ஸ் என்ன பண்ணுன்னா ஹார்டாக இருக்கிற ப்ரோட்டீன்ஸை கூட ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணுது. பப்பாயா is a heart ஃப்ரூட்டுங்க. Blood பியூரிஃபிகேஷனுக்கு மட்டும் இல்லாமல் பிளட் சர்க்குலேஷனுக்கும் பப்பாளி பெரிய பங்காற்றுது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுது, அதாவது பாடியை டீ டீடாக்சிக் பண்ணுது. பொதுவாக ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் என்ன பண்ணுன்னா உடல் பருமனை குறைக்கும். So pappali is great for obesity ஆல்சோங்க. Corona டைமில் கொரோனா பேஷண்ட்ஸ்க்கு பப்பாளி இலையை அரைச்சி சாறு எடுத்து கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த இலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொடுப்பாங்க. இது என்ன பண்ணுன்னா ஒயிட் பிளட் செல்ஸ், அதாவது உடம்புல வெள்ளை அணுக்களை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ இம்யூனிட்டி ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகும். குட் பாக்டீரியாஸை உற்பத்தி பண்ணுறது மூலியமாக பேட் பாக்டீரியாஸை அழிக்குது. ஸோ பேஷண்ட்டோட கண்டிஷன் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குங்க. பப்பாளி உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்கின் கேர் ரொட்டீனாகவும் செயல்படுது. பப்பாளியை அரைச்சி முகத்தில் தேய்ச்சிட்டு வரனால பப்பாளி கலரில் ஸ்கின் க்ளோ ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பப்பாளியும் தேனும் கலந்து ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணும்போது அது நல்ல ஒயிட்டனிங் ஏஜென்ட்ஸாகவும் ஆக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக பப்பாளியை ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிடக்கூடாதுங்கிறது ஒரு வழக்கம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட் இது. மெடிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் பயம் இல்லாமல் இந்த பப்பாளி பழத்தை சாப்பிடலாம். ஆனால் காயை கட்டாயமாக சாப்பிடக்கூடாது. காயில் லேட்டக்ஸுங்கிற வேதிப்பொருள் இருக்கிறனால யூட்ரஸ் கான்ட்ராக்ஷனை தூண்டுது. ஸோ அபார்ஷன் நடக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால கண்டிப்பாக ப்ரெக்னென்சி டைமில் பப்பாளி காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பப்பாளியை மார்னிங் ஃப்ரூட் பவுலாக எடுத்துக்கிட்டால் பலன்கள் கண்டிப்பாக ஜாஸ்தியாக கிடைக்குங்க. பப்பாளி சாப்பிட்டா கண்டிப்பாக பால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் ஹீட் பாயில்ஸை அவாய்ட் பண்ணலாம்.